நிறைய இடங்கள்ல குழந்தைங்களை காட்டி பிச்சை எடுக்கிறவங்கள நாம அதிகமா பார்த்திருப்போம். அதே மாதிரி கை கால் எல்லாம் நல்லா இருந்தும் கூட நிறைய பேர் பிச்சை எடுப்பாங்க. ஆனா இங்க ஆதரவற்ற கர்ப்பிணி பெண் ஒருவர் உச்சி வெயில்ல செங்கலை தூக்கிக்கிட்டு கட்டிட வேலையை செய்யறாங்க. இந்த புகைப்படம் என்ன ரொம்பவே நெகிழ வச்சிருக்கு. சாதாரணமாவே நம்ம ஒரு மணி நேரம் வெயில்ல நின்னாவே நமக்கு மயக்கம் வந்துரும். அதையும் தாண்டி கட்டிட தொழிலாளர்களை இருந்து பல தொழிலாளர்கள் வெயில்னு கூட பார்க்காம வேலை செய்வாங்க. இதுல ஆச்சரியப்படுறதுக்கு ஒண்ணுமே இல்லை.
ஆனா இங்க ஒரு கர்ப்பிணி பெண்.
உச்சி வெயில்ல கடினமான வேலையை செய்யறாங்க. அந்த பெண்மணி நினைச்சிருந்தா தான் கர்ப்பமா இருக்கிறேன்னு சொல்லி பிச்சை கேட்டிருக்கலாம். ஆனா அதை செய்யாம உழைச்சுதான் சாப்பிடணும்னு முடிவெடுத்து உழைச்சி சாப்பிடுறாங்க. நிறைய பேர் ஏசில உட்கார்ந்துட்டு தான் வேலை செஞ்சுட்டு வருவாங்க. அதுக்கே வீட்டுக்கு வந்தா இதை செய்ய மாட்டேன் அதை செய்ய மாட்டேன் அப்படின்னு சொல்லுவாங்க. இவங்கெல்லாம் இப்படி சொல்லும்போது வெயில வேலை செய்யறவங்களோட நிலைமைய நாம யோசிச்சு பார்க்கணும். இந்த புகைப்படத்தை பத்தின கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.